ஹலோ எப்படி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ கிச்சனுக்குள்ளேருந்து நம்ம இன்ட்ரோ எடுக்கும் போதே வந்து நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஏதோ ஒரு புதுவிதமான ஒரு டிஷ்ஷை வந்து நம்ம சமையல் விஞ்ஞானி சமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க. பட் கண்டிப்பாக அது கிடையாது. இன்றைக்கி வந்து என்னோட சமையலுக்கு லீவ் விடும்படியான ஒரு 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 அது ஏதோ ஒன்று அந்த மாதிரி வந்து இன்றைக்கி நைட்டு வந்து வீட்டில் சமைக்காமல் நம்ம வந்து ஊர் சுற்ற போகிறோம். அதாவது நைட்டு வெளியே போய் சாப்பிட போகிறோம். நம்ம வந்து வீட்டிலேருந்து வெளியே போயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் ஆயிடுச்சு. இந்த வண்டி சர்வீஸ் கொடுத்தது, அந்த இன்சூரன்ஸ்னால கொஞ்சம் லேட் ஆனது, அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு 1 மந்த் கிட்ட நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக வெளியே போகவே இல்லை. ஸோ அதனால பிரபாவை வந்து இன்றைக்கி நான் ஒரு ஒரு ரிலாக்ஸ்டாக வெளியே கூப்பிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். என்னால் நைட்டு சமைக்கிறதுக்கு நான் சோம்பேறித்தனப்பட்டுட்டு நான் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு நினச்சிடாதீங்க, கண்டிப்பாக அப்படி கிடையாது.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
நான் வந்து பிரபா வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கணும், வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே, அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இன்னைக்கு நாங்கள் வந்து வெளியே போய் சாப்பிட போகிறோம்.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா.
முன்னாடியெல்லாம் வந்து வீட்டிலேருந்து வெளியே போகிறோம் அப்படின்னா ஒரே ஒரு பேக்கை மட்டும், ஒரு பர்ஸு, ஒரு பேகு கூட எடுக்க மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா பர்ஸுமே அந்த ஜிபேலாம் வந்ததுலேருந்து இந்த பர்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறதே கிடையாது. ஒரு ஃபோனை மட்டும் தூக்கிக்கிட்டு வண்டி சாவி எடுத்தோமா வெளியே போனோமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இப்போது அப்படி போக முடியாது. ஏன்னா எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஒன்று ஜாயின் பண்ணியிருக்குல்ல,
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
அதனால வந்து அதுக்கு டயப்பரு, வைப்ஸு, அப்புறம் கர்ச்சீஃபு, அதுக்கு தண்ணி, அப்புறம் நைட்டு போகிறதுனால பால், அப்புறம் ஒரு தலகாணி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மூட்டை கட்டிக்கிட்டு தான் நம்ம வந்து வீட்டிலேருந்து கிளம்பணும். நாங்கள் வீட்டிலேருந்து வெளியே கிளம்பணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாலே அதுக்காக ரெடியாக ஒரு டைம் இருக்குது பார்த்தீங்களா. நான் வந்து கிளம்புறது ஒரு 10 மினிட்ஸில் கிளம்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ரொம்ப மேக்கப்லாம் பண்ண மாட்டேன் வெளியே போகும்போது. ஸோ ஒரு 10 மினிட்ஸில் கிளம்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
அப்படி வந்து நான் கிளம்புறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆனாலும் என் பிள்ளையை கிளப்புறதுக்கும் அவனுக்கான திங்ஸ் எடுத்து வச்சு நாங்கள் ரெடி ஆகிறதுக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 hour ஆகும். 8 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம்னா நாங்கள் கிளம்ப ஆரம்பிக்கிறது 6 மணிலேருந்தே கிளம்ப ஆரம்பிச்சாதான் எதையுமே மறக்காமல் கொண்டு போவேன். அவசர அவசரமாக போகணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் எடுத்துட்டு கடிச்சிட்டு தண்ணி பாட்டில் எடுக்க மாட்டேன். அப்புறமா நைட்டு போயிட்டு ரிட்டன் வந்துட்டு இருக்கும் போது தான் பால் புட்டி வேணும் அப்படின்னு ஒருத்தன், ஆத்தாடி பால் புட்டி எடுக்க மறந்துட்டேன்னு சொல்லிட்டு அப்போ தான் ஞாபகம் வரும். அதனால 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சி தண்ணி எடுத்து வச்சு
நீங்க அந்த குள்ளநரிய பாத்தீங்களா?
எல்லாத்தையும் பண்ணி என் பிள்ளை யாரோ ஒருத்தன் எட்டி பார்த்துட்டு போறேன். ஏய் என்ன?
யாரு? Anjali Prabhakaran யூடியூப் சேனலுங்களா?
ஆமாங்க, நாங்களும் இன்னில இருந்து டெய்லி வீடியோ போடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
என்ன என்ன பொய் சொன்னான்னு தெரியாது. இன்ட்ரோல நான் உள்ள ரெடி ஆயிட்டு வந்தேன் மக்களே.
பொய் சொன்னா? ஹலோ,
ஹலோ, என்ன எனக்கு லைட் லைட்டாக கேட்டுச்சு. என்னன்னா என்ன சொன்னா, பிரபாக்காக தான் இப்போ நீங்கள் வெளியே வரீங்க.
எஸ்,
பிரபாவுக்கு ஒரு மைண்டு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீக்காக நீங்கள் வெளியே வரீங்க.
ஆமாப்பா, நீ ஒரு மாசமா பாவம்
பக்கமா இல்லை, உண்மையை சொல்ல வேண்டியதானே அதுக்கு.
இல்லப்பா, நீ வெளி
ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க என்கிட்ட, வாப்பா வெளியே போகலாம் வெளியே போகலான்னா. நான் தான் எப்பா இந்த பெயின் கொஞ்சம் கம்மியாகட்டும் அப்புறமா அப்படியே போயிட்டு வரலான்னு. இன்னைக்கு கொஞ்சம் கம்மியான மாதிரி ஃபீல் ஆச்சு, அதனால தான் அதை மறுபடியும் அதிகமாக்கிறதுக்காண்டி வெளியே போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையிலேயே வந்து பால் பொங்கி கீழே போச்சு.
எஸ்
ரெண்டாவது பால் பாக்கெட் பொங்கும்போது மறுபடியும் வந்து இந்த லூசு உள்ளே போயிருந்தாலும் பொங்கிருச்சு. எனக்கு என்னமோ இன்னைக்கு நைட்டு சாப்பாட்டில் எதனா சூனியம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயம் வந்துச்சு.
என்ன பால் பொங்குறதுக்கும் அபசகுணத்தை எங்க கொண்டு வந்து சமையல கொண்டு வந்து அபசகுணம்.
ஏன் மத்தியானமே அது ஏன் உனக்கு வரல? அப்படி காலையில் பொங்கி இருந்துச்சுன்னா மத்தியானம் வெளியே சாப்பிட்ருக்கலாம்னு உங்களுக்கு தோணும்.
மத்தியானம்
மத்தியானம் நம்ம அக்கா தானே சமைப்பாங்க, வீட்டுக்கு வர அக்கா, அதனால தப்பிச்சிருவோம். நைட்டு சாப்பாடு இவ போட்டாங்கிறனால எறா வண்டிங்கிற மாதிரி கிளம்பியாச்சு.
என்னென்ன பேசுற பாருங்க. நாளைக்கு நான் தான் சமைச்சு போடணுன்றதை மறந்துட்டேன். இந்த மாதிரி கண்டபடி பேச வேண்டியது. It's okay. பால்லாம் காய்ச்சி வச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து கிளம்புவோம். ஸோ நம்ம வந்து என்ன எங்கள் சேனலுக்குள்ளே எங்களுக்கே இதுவா?
இருங்க,
இப்போ வந்து நம்ம வெளியே போயிட்டு எங்கெல்லாம் போய் சுத்த போகிறோம், என்னெல்லாம் சாப்பிட போகிறோம். எனக்கு வந்து என்னன்னா எதனா ஒரு ஹாண்டட் பிளேஸுக்கு போய் விசிட் பண்ணி இவனுக்கு வந்து டெவில்ஸ் கிச்சனுக்கு கண்டென்ட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. என்ன சொல்கிற?
ஆல்ரெடி அங்கே தானே நிற்கிறோம், இங்கேயே வருமே நிறையா. நீ வெளியே போய் ஏன் தேடுற? உனக்குள்ள இருக்கு, அதை தேடு, சுத்தி பாரு.
நீ மூடு. சரி போலாமா?
போகலாம். அப்புறம் ஆரம்பத்தில் வந்து ஏதோ அடிபட்டுச்சே வாய்ஸு, என்னது முகத்தில் மேக்கப் கம்மியாக போட்டு தான் வெளியே வரேன்.
ஏய் நீ என்ன எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு இருக்க?
எல்லாமே கேட்கும், ஆனால் கேட்கக்கூடாதுன்னு நினப்பேன். நம்மளை தாண்டி அந்த விஷயம் வந்துடுது. என்ன பண்ணுறது? இப்போ என்ன சொன்னால், நீ மூஞ்சில் மேக்கப் கம்மியாக போடுவியா?
லிப்ஸ்டிக் மட்டும் தான் போட்டிருக்க.
லிப்ஸ்டிக் மட்டுமா போட்டிருக்க?
ஆமா, அது மாய்ஸ்சரைசர், சன்ஸ்கிரீன்.
அப்புறம் இதெல்லாம் என்னது? மாய்ஸ்சரைசரா?
ஆமா.
அர்ஜுன பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கிற அர்ஜுன.
ஹாய் சொல் அர்ஜுன், சிரிச்சுட்டே சொல்லு ஹாய். உன் சிரிப்புக்கு அடிமடா நான். சரி வாங்க மக்கள். ஏய் என்னடா ரொம்ப நேரமா ஃபோன் ஓட்டிகிட்டே இருக்க?
இல்லைப்பா, முத்துக்கண்ணன் 419ங்கிறவரு அக்கா வெஜ்ஜில் ரெசிபி போடுங்க அப்படின்ட்டுருக்கா. அப்படி
புரட்டாசி மாசம் அதனால எல்லாம் ஒரு மாதிரி டெம்ட் ஆகி வெஜ்ஜில் போட சொல்றாங்க.
ஓ ஏ ஆமாப்பா, ஒருத்தர் என்ன பண்ணியிருந்தாரு தெரியுமா?
உங்களுக்கே இதெல்லாம் நியாயமா இருக்கா, மனசாட்சி இருக்கான்லாம் கேட்டுரு.
சாபம் விட்டுருந்தாங்கப்பா, நீ வேற.
ஐயோ
இங்க பாரு, விஜய் கார்த்திக் அப்படிங்கிறவர் செம்மையா தோசை கருகுன தோசை ப்ரோ, வேற லெவல் பண்றாரு. அர்ஜுன் ஸ்மைல் வேற லெவலு. கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்றதில்லை. ஏபி ஃபேமிலி சரியில்லை. நீங்க நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், பட் நீங்க ஏன் ரிப்ளை பண்ண மாட்டீங்க? Anyway keep rocking happy always take care. அதாவது விஜய் கார்த்திக் அவர்களே, நாங்கள் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா,
மக்களே, விஜய் கார்த்திக் அவர்களே, உங்களுக்கும் சரி நம்மளோட ஏபி ஃபேமிலிக்கும் சரி, இல்ல எங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போடுறதே வந்து வீட்டில் குழந்தைய பார்த்துக்கிறதுலேருந்து எல்லா கமிட்மெண்ட்டும் எல்லாம் இந்த எடிட்டிங்லேருந்து வீடியோ எடுக்கிறதுலேருந்து எல்லா வேலையுமே நாங்களே பார்த்துக்கிறனால ஒரு ஆல்ரவுண்டரா நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால வந்து கமெண்ட்ஸ்க்கு டைமுக்கு போட முடியல.
ரிப்ளை பண்ணக்கூடாதுன்னா இல்லை, வீடியோவே டைமுக்கு போட முடியலங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற கமெண்ட் எல்லாம் நாங்கள் பார்ப்போம். இந்த மாதிரி கேப் கிடைக்கிறப்ப டக்கு டக்குன்னு சொல்லிடுவோம்.
பார்த்துட்டு சொல்லிடுவோம். அந்த மாதிரி டைம் கிடைக்கும்.
ஆமாம்,
இந்த மாதிரி நம்ம வீடியோஸ்லேயே வந்து ஒரு 2-3 கமெண்ட், 3 4-5 கமெண்ட்டை வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ரெகுலராக போடுறவங்க எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அதுலேயும் உங்களுக்கு ஹார்ட் போட்டோம் அப்படின்னாலே நாங்கள் அந்த கமெண்ட் எங்களுக்கு ரிசீவ் ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம்.
கண்டிப்பா.
நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி தான் உங்கள் மேலே இருக்கிற அன்பை தெரிவிக்கணுங்கிறது கிடையாதுன்னு நினைக்கிறோம்.
ஆமா, அதுக்கு ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ணிட்டு ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ணலன்னா மனசு கஷ்டம் வரும்.
அப்படிதானே?
அதனால தான் நாங்கள் வந்து யாருக்குமே ரிப்ளை பண்றது இல்ல, ரிப்ளை பண்ண முடியறது இல்ல.
ஆமாம்
ஒருவேளை பண்ணிட்டே இருக்கும்போது சடனாக வேற எதனா வேலை வந்துச்சுன்னா ஓடிடுவோம். மீதி இருக்கிறவங்களுக்கு கமெண்ட் ரிப்ளை பண்ண முடியாது. அப்போ கஷ்டமா இருந்ததுனால தான் பண்றது இல்ல. பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, சீனும் போடல. தயவு செஞ்சு எங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கோங்க மக்களே. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
ஆமாம், நிறைய பேர் வந்து ஹாய் அண்ணா ஹாய் அண்ணா டெவில்ஸ் கிச்சனில் ஏன் வந்து வீடியோ வரலன்னு கேட்டிருந்தீங்க. மேபி
சின்சியாரிட்டி இல்லை, Anjali Prabhakaran மாதிரி சின்சியாரிட்டி இல்லை இவங்களுக்குலாம்.
அப்படி இல்லைங்க, என்னோட அதில் சொல்லியிருப்பேன் பாருங்கள், அந்த டெவில்ஸ் கிச்சனோட வீடியோவும் இந்த வீடியோ நாளைக்கு வருதா?
ஆமா, பேய் கதை சொல்லி சொல்லி எல்லா பேய்ங்களுக்கும் இவனை ரொம்ப பிடிச்சிருச்சு.
அப்போ இன்னைக்கு ஏங்க வேற மாதிரி நடக்குதுங்க, சம்பவமாக நடந்துகிட்டு இருக்கு. அது என்னங்கிறத கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்க முடியாதுல்ல என் வீடியோ. ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா இங்கே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க வெளியே போகலாம்.
வாங்க போலாம்.
அர்ஜுன் சாமி கும்பிடலையா? எப்படி கும்பிடணும்? நல்லா கும்பிடு. யோ அர்ஜுனே, கார் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இதே வேலையாக போச்சு உனக்கு. தண்ணியை குடிச்சு குடிச்சு வாயில வச்சுக்கிறான்ப்பா, மேலே துப்புவான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
இவ முழுங்க வைக்கவா?
அம்மா மேலேயே துப்பணும் தான் என்னோட டார்கெட்.
முழுங்க வைக்கவா?
முழுங்கா பார்ப்போம்.
அர்ஜுனே, அர்ஜுனே, அது என்னது? அங்க பாரு அர்ஜுன், அது என்னது அர்ஜுன்?
அது என்னதுமா?
அது என்னது? என்னது அர்ஜுன்? அது என்னது? அங்க போறது பைக்கா? என்னது அது?
என்னதுமா அது?
சொல்லுமா.
என்னதியா அது? யோ அர்ஜுனே, அது என்னதியா?
அது போய் எடுத்து வச்சு
என்னதியா அது?
வீடியோ எடுத்தா நான் சொல்ல மாட்டேன்.
அம்மா அவங்க மூக்கு அந்த சிக்னல்ல கிடக்குமா? நீங்க எடுக்கிறீங்களோ இல்லை அப்பாவை போய் எடுத்துட்டு வர சொல்லுவாமா?
சரி, சாரி சாரி.
மூக்கை எடுத்துட்டு வருவா நான் போய்.
சரி மூடுங்க மூடுங்க, உடனே மூக்குக்கு வராதீங்க. அவன் இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருந்தான் மக்களே. அவன் வந்து ஒரு வீடியோ எடுக்க ஆரம்பிச்ச உடனே இது பண்ணிட்டான்.
ம்
ஸோ நம்மளோட பயணம் இன்னைக்கு எங்க எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, அதான சொல்ல வர
இல்லைப்பா, ஆமாப்பா பசிக்குது, வெளியே போய் எங்கேயாவது சாப்பிட கூட்டு வான்னா இவ பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறான். எங்கே போகிறான்னு தெரிய மாட்டேங்குது. கடைசியில் சென்னை ஃபோர்ட்டுக்கே வர போகிறாங்க.
சென்னை ஃபோர்ட்டுக்கு இல்ல, நம்ம வந்து
அப்படியே கப்பலில் ஏற்றி அனுப்பிடுவான்னு நினைக்கிறேன் என்னையும் அர்ஜுனையும்.
இல்ல இத்தனை நாளா வந்து நம்ம வீட்டுல நான்வெஜ் செஞ்சு தானே மக்களை வந்து புரட்டாசி மாசம் கும்பிடுற மக்களை நம்ம வந்து வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம்,
ஆனா இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வெறுப்பேத்த போறோம்.
வெளியே போய் நான்வெஜ் சாப்பிட்டு வெறுப்பேற்ற போகிறோம். அதானே?
எஸ்,
மொத்தம் எல்லாம் வெறுப்பாகி.
ஐஸ் ஹவுஸ் போறோம் மக்களே. போயிட்டு பிரியாணி, சிக்கன் எல்லாமே சாப்பிட போறோம்.
ஆமாம்,
அது என்ன பண்றதா அப்படியே அதை பாருங்க.
ஒழுங்காக வீட்லேயே பக்கத்தில் அண்ணாச்சி கடையில் 4 இட்லியை வாங்கினோமா, அதுக்கு வந்து சிக்கன் 65 வாங்கினோமா, அதில் ஒரு என்னது சிக்கன் அது என்னப்பா இன்னொன்று என்னமோ வச்சுருப்பாப்லையே அண்ணாச்சி.
எப்ப பார்த்தாலும் அண்ணாச்சி கடையில வாங்கிட்டு இருப்பான். சும்மாடா பசிக்குதுடா.
அதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது மக்களே. என்னன்னா பசி அப்படியே வயிறு அடி வயிறை பிடிச்சி கிள்ளி மேல் குடலுக்கு வந்து கீழ்குடலை இழுத்துக்கிட்டு இருக்கேன் கீழே. தயவு செஞ்சு எதனா கொஞ்சம் தண்ணியாச்சும் குடிச்சு தொலை அப்படிங்கிறாங்க. ஆனால் தண்ணியை வேற எடுத்துகிட்டு வரல. அர்ஜுனோட வாட்டர் தான் இருக்குது. அவன்கிட்ட பிடுங்கி குடித்தோம் அப்படின்னா அவனை சமாளிக்கிறதுக்கு ஒரு எனர்ஜி தேவை இல்லையா? அதனால தண்ணியே வேணாங்கிற முடிவுக்கே வந்துட்டேன். இப்படி கண்ணை குழம்ப வச்சு பொண்ணை குழம்ப வச்சுங்கிற மாதிரி எங்கே தான் இந்த ஒரு பிரியாணி பாப்பாத்தியே அங்கேயே சாப்பிட்ருக்கலாமப்பா.
அது கண்ணை கலங்க வச்சுல.
இதுக்கு இவ்வளோ தூரமா?
ஏய், அதுக்கு நீ ஐஸ் ஹவுஸ்ல சாப்பிடுற பிரியாணி மாதிரி வருமா?
ஐஸ் ஹவுஸ்ல என்ன ஐஸில் வச்சு கொடுப்பாங்களா?
ஓ அப்படியா? சரி இரு, வண்டியை திருப்புற, நம்ம ஏரியாலே போய் நீ இட்லி சாப்பிடு.
ஆமாப்பா. இல்லை நல்லா தான் இருக்கும். பாதி தூரம் வந்த முக்கால்வாசி தூரம் வந்ததுக்கப்புறம் ஏரியாவுக்கு போகிறாங்கிறா பாரு.
அப்புறம் அப்ப ஐஸ் ஹவுஸ்ல இருக்கிற பிரியாணி தான் நல்லா இருக்கும்னு சொல்லு பார்க்கலாம்.
திருப்பு பாமா. ஐஸ் ஹவுஸில் சூப்பராக இருக்கும் பிரியாணி தெரியுமா மக்களே.
அப்படி சொன்னா.
இன்னைக்கு சூப்பர் பிரியாணியை பற்றி நம்ம ஒரு வீலாக் பார்க்க போகிறோம்.
ஆமா
பாருங்க, நடிச்சாம ஆனாலும் இங்கே டிராஃபிக் மட்டும் பஞ்சம் இல்லைங்கிற மாதிரி டிராஃபிக்கே இல்லைனாலும் 20ல் தான் போயிட்டுருப்பா.
ஆமா, ஏன்னா வண்டியில குழந்தைகள் இருக்கு, அப்புறம் ஒரு பேஷண்ட் இருக்கு.
ஆமாப்பா ஆமாப்பா. யாருப்பா பேஷண்ட்? நீயா?
நீதான்டா.
சரி ஓகே. அப்பா பேஷண்ட் சொன்னோன்னு வச்சுக்கோ, கழுத்தாம்பட்டிலே வைப்பேன்டி. பாட்டு போ மக்களே. அப்பா டெவில்ஸ் கிறிஸ்டியனில் வைக்கிற மாதிரி லைட்டிங் அடிக்கிட்டு பாருங்க ரெட் கலரில். வேறு யாரும் இல்லை, முன்னாடி ஃபார்ச்சுனர் நிற்க. அர்ஜுன் அம்மாவுக்கு உமா கொடுத்துறியா? ஆ பாண்டாவா?
பாண்டாவா?
உங்க அதில் எப்படி தான் கேட்டுச்சாப்பா?
ஏன் அது ரெண்டு திட்டுற அப்படின்னு திரும்பின நானு. பாண்டா.
சரி ஓகே மக்களே, நம்ம போயிட்டு பேசுவோம். பேசுகிற கூட எனர்ஜி இல்லை, கேமரா பிடிக்கிறதுக்கும் தெம்பு இல்லை.
ஆமா, இந்த கேமரா ஒரு 7 கிலோ, இதை பிடிக்கிறது ஒரு தெம்பு ஏறணும்.
ஏய் பசிக்குதுப்பா.
சரி ஓகே ஓகே, போங்க போங்க மக்களே, சாப்பிட்டு வெறுப்பேத்துறோம், போலாம்.
இது வந்து ஃபேமஸான ஒரு கடை. என்ன கடைப்பா அது? பிலால்.
பிலால்.
பிலால்னு சொல்லிட்டு. இது என்ன ஏரியாண்ணா இது?
ஐஸ் ஹவுஸ் தான்.
ஐஸ் ஹவுஸ் தான். ஆமாப்பா, ஐஸ் ஹவுஸ் நம்ம ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, சேப்பாக் ஸ்டேடியம் பக்கத்தில். என்னப்பா? ஏரியா தரேன். வேணுமா?
என்னப்பா பிரியாணி வாங்கலையா?
பிரியாணி இல்லைப்பா, நீ வந்த ஸ்பீடுக்கு பிரியாணி மிஸ் பண்ணிட்டோம் நம்ம.
ஐயோ,
போ
சோ சேட். இப்போ நம்ம ஷீக் மட்டும் சாப்பிட போறோமா?
பரவாயில்ல. அங்கிட்டு போய் நம்ம பாய் இருக்கார்ல, நம்ம பீடா பாய் இருக்கார்ல, அவருக்கு பக்கத்துலேயே ஒருத்தர் பிரியாணி வச்சுருப்பாருப்பா, அவர்கிட்ட வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா ஆமா.
அர்ஜுனே, பியாமா வேணுமா கபாப் வேணுமா? ரெண்டுமே வேணுமா? பிரியாணி வேணுமா கபாப் வேணுமா?
கபாப்
கெபாப்.
கபாப் வேணுமா?
இருக்கிற பொசியில் உன் புருஷனை செருப்பு கழட்டி அடிக்க போகிறேன்.
இவன் என்கிட்ட படி வாங்கினான் தெரியுமா?
ஏன்
வேணும்னே போனை தூக்கி தூக்கி சீட்டு கடியில போடுறான். ரெண்டு வாட்டி போட்டான்.
ஏன்டா நான் இன்னும் ஸ்க்ராட்ச் கார்டு கூட போடலடா.
ஒரு வாட்டி ஏன் போனுப்பா?
அப்படியா? ஏன்பா பிள்ளைய திட்டுற? என்னப்பா நீ பச்சை பிள்ளைக்கு என்னப்பா தெரியும்?
சரி சீக்கிரா, வாசனை வருது,
என்னப்பா? சரி மக்களே, சீக்கு எடுப்போமா?
சீக்கிரம் போ.
நாங்கள் இன்னைக்கு ரொம்ப ஆர்வமாக போனேன் பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கடையில் பிரியாணி சூப்பராக இருக்குங்க, சிக்கன் பிரியாணியும் பீஃப் பிரியாணியும். ஏதாச்சும் ஒன்று இருக்கும் பார்த்தா அவர் தபராவை திறந்து காட்டுறேன், இருந்தால் நீங்கள் தபராவே தூக்கிட்டு போங்கங்கிறாப்புல அவர் கடைக்காரர். சரி சாப்பிடுவோம். மக்களே, புகையை பார்த்தீங்களா? அர்ஜுனு பார்த்தியா?
சுடு சுடு,
ஆ சூடா? அர்ஜுன் சீக்கிரம் எடுத்தனா கை பொத்து போகும்பா, சூடாக இருக்கு.
வாசனை எடு எடு, சீக்கிரம் எடு.
வா மக்களே, ஆக்சுவலாக நம்ம கோஷ்டிஸ் வந்து எல்லா இடத்துலையுமே. ஏய் டேய், கோஷ்டிஸ்னா என்ன? உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் இலக்காரமாக போச்சா? சிரிக்கிறான்ப்பா. மக்களே, ஃபைனலி காட் it.
ஆமா, அதை மறந்துட்டே பாரு.
நீ மறக்கலாம், ஆனால் நாங்கள் மறக்க மாட்டோம். சிக்கன் பிரியாணி அங்கே இங்கே சுற்றி கடைசியில் அண்ணா நகருக்கே கூட்டு வந்து ஃபைனல் ட்ரிப் முடியுதுங்க.
இங்க பாரு, வெங்காயத்தை புரண்டு எடுத்துட்டான் போ.
டோ யோ யோ, வெறும் வெங்காயத்தை சாப்பிடாதயா, பிரியாணியோட சாப்பிடியா? ஸோ இன்றைக்கி நம்ம நைட் ரைடு வந்ததில் நிறையா பேர் கோஷ்டிஸும் வந்து மீட் பண்ணோம். அதே நேரத்தில் ஏபி ஃபேமிலியும் மீட் பண்ணோம். நிறைய பேர் வந்து அர்ஜுனை கொஞ்சிட்டு போனாங்க. ஸோ எப்பா, எப்படி உனக்கு இந்த மாதிரி தாட்ஸ்லாம் வருது?
அதாவது சாப்பாடு பார்த்துட்டா வீடியோ மறந்துடும் மக்களே.
அதாவது கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டரு ஓட விட்டு கடைசியில் ஒரு பிரியாணி, சிக்கன் பிரியாணிக்காண்டி இவ்வளோ ஆட்டம் ஓட்டம்.
நல்லா இருக்கா?
இந்த வீடியோ இதோட முடிவடையுதா இல்லை இதுக்கப்புறம் எதுனா நடக்குதாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ மக்களே, நம்மளோட நைட் அவுட் பயணம் வந்து இத்துடன் முடிவடைகிறது. இதுக்கப்புறமா வீட்டில் போயிட்டு தூங்க வேண்டியதான். ஆல்மோஸ்ட் யாரோ இந்த இடத்துல கார் கழுவிட்டு இருக்காங்க பக்கத்து வீட்டில். ஸோ பிரபா வந்து உள்ள ரெஸ்ட் ரூம் போயிருக்கான். நம்ம வந்து இந்த நைட் அவுட் வந்து இனிதே முடிவடைந்தது. ஒரு பிரியாணி அப்புறமா கெபாபு, இதோட வந்து இந்த நைட் லஞ்சும் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. குட் நைட் சொல்லு, கை வச்சு சொல்லு. குட் நைட், குட் நைட் சொல்லு. ஹாய் மக்களே சொல்லு.
Bye.